நிர்வாகத்துறை அவங்கள்ட்ட கேட்கிற தமிழ்நாடு அரசாங்கம் இருக்குல்ல அந்த அரசாங்கம் நீதிமன்றங்களிலே வாதாடுவதற்கு ஒரு அரசு வழக்கறிஞரை நியமிச்சிருக்க அரசு சார்பாக பேசுவாங்க முதலமைச்சரோ தலைமைச் செயலாளரோ நீதிபதிகிட்ட பேச மாட்டாங்க அப்ப ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னால் இந்த அரசு வழக்கறிஞர் இது மாதிரி ஒரு வழக்கு வரையில் ஏன்னா எட்டப்பைய எல்லா ஊர்லயும் இருப்பாங்க இல்ல அம்மா வட்டத்தில் மட்டுமா எட்டப்பையன் இருப்பான் எல்லா ஊர்லயும் இருப்பான் அப்பா அப்படி ஒருத்த வழக்கு போடையில் அரசாங்க வக்கீல் சொல்றாரு தமிழ்நாட்டில் நாலாயிரத்தி எட்நூறு அரசாங்க அலுவலகங்கள் நீர் நிலைகளிலே இருக்கின்றன நான் சொல்லல அரசாங்க ஒருத்தர் போட்டு வச்சிருக்காங்க அவரு சென்னை உயர் நீதிமன்றத்தில் நாலாயிரத்தி எட்நூறு கட்டடம் நீர்நிலை புறம்போக்குல இருக்குது அப்படின்னு அவர் சொல்ற அப்ப உண்மையிலேயே வீரம் உள்ள தைரியம் உள்ள அரசாங்கம் இருந்தா என்ன பண்ணனா முதல்ல நீ நீர்நிலைகள்ல கட்டி வச்சிருக்கதை இடிக்கணும் இடிக்க இல்லையா இடிக்கணும் அதை விட்டுட்டு அம்மா பட்டினத்துக்கு மட்டும் உடனே ஒடியாற வேண்டிய அவசியம் என்ன என்றுதான் கேட்கிறேன் என்ன இருக்காங்கன்னா அம்மா நினைச்சிக்கணத்துக்கு முஸ்லிம்கள் தனியா இருப்பாங்க பக்கத்தில் இருக்கிற வடக்கம்மா வடக்கம் இவனும் சேர மாட்டான் பிஆர் பண்றதுக்காரன் இவனும் சேர மாட்டான் கோட்டப்பட்டது காரணம் இவனும் சேர மாட்டான் அப்படின்னு அரசு அதிகாரிகள் நினைக்கிறாங்க நான் அரசு அதிகாரிகளுக்கு சொல்ல விரும்புறேன் நீங்க நினைச்சதெல்லாம் உண்மைதான் அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர மாட்டான் ஆனா அதை சேர்த்து வைக்கிறதுக்கு தான் இப்ப நான் வந்திருக்கிறேன் எனவே அதிகாரிகளுக்கு சொல்றேன் இன்னும் வந்து அதிகபட்சம் மூன்று நாள் தயம் இதை நான் சொல்லிட்டு போகிறாள்லாம் இல்லை அதிகாரிகளுக்கு தெரியும் இந்த போலீஸ் எல்லாம் கூட்டிக்கிட்டு ஓடி போயிருவோம் இந்த ஊருக்காக போலீஸ் இல்லை நாங்கள் சாராயம் குடிக்கிறவன கஞ்சா குடிக்கிறவனே இல்லை நாங்கள்லாம் ஏன்னா கணக்கு ஏதாவது போலீஸே ஒரு ரெக்கார்டு வச்சிருக்கிறான் என்ன ரெக்கார்டுன்னா இந்த இந்து பண்ணியிருப்பான் ஒரு மேப் வச்சு ஒவ்வொரு மாவட்ட காவல்துறை அலுவலகத்திலையும் ஒரு மேப் வச்சு சிகப்பில் ஒரு இண்டு பண்ணியிருப்பான் என்னென்னா அதிக குற்றவாளிகள் இருக்கிற இடம் பச்சையில் ஒரு டிக் பண்ணியிருப்பான் முஸ்லீம்கள் பாவா அப்பாவிகள் அவங்க இருக்கிற இடத்த பச்சையில் டிக் பண்ணியிருப்பான் அது ஏன்டா பச்சையில் டிக் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா இவங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் போக மாட்டாங்க அதனால் இவங்களுக்கு அதிகபட்ச காவல் போலீஸ் போர்ட்ஸ் எல்லாம் தேவையில்லை அப்படின்னு எஸ்பி ஆஃபீஸில் அப்படி ஒரு இண்ட்டு போர்ட் வச்சுருப்பான் இதவே நாங்கள் சொல்கிறது அம்மா பட்டத்துக்கு போலீஸ் தேவையில்லை உடனடியாக போலீஸ் வெளியேற வேண்டும் இது என்னுடைய வேண்டுகோள் தான் இல்லை நாங்கள் போலீஸுக்கு ஆர்வம் அதே மாதிரி ரெவன்யூ அதிகாரிகள் உங்களுக்கு எங்களுக்கு எனக்கு முன்னாடி பேசி எல்லாரும் ரெவன்யூ அதிகாரிகள் திட்டினாங்க எங்களை ஆட்சி பண்றவனே யோக்கியமா இல்ல ரெவன்யூ அதிகாரிகளை திட்டி என்ன ஒன்று அதிகாரிகளுக்கு எங்களுக்கு வாய்க்கால் தகரா வரப்பு தகராறுலாம் இல்ல வா அது முதலடி போலீஸ வந்து வித்ரா பண்ணு அதுக்கப்புறம் நம்ம உட்காந்து பேசுவோம் நீ ஒரு குழுவை போடு நாங்கள் ஒரு குழுவை போடுறோம் அதை இடிக்கிறதா வேணாமா அப்படின்னு பின்னால நம்ம முடிவு பண்ணிக்கலாம் இது மாவட்ட நிர்வாகத்துக்கு நான் தெரிவித்துக் கொடுக்குறேன் இப்படியே எல்லாரும் போற மாதிரி நான் கிளம்பி போயிட மாட்டேன் நாளைக்கு காலையில கலெக்டர் ஆஃபீஸ் வாசல்ல வந்து உட்காந்துருவேன் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித் தலைவர் அலுவலக வாசல் வந்து நான் உட்கார்ந்துருவேன் நான் சொன்னபடி செய்வேன் இது என்னை படைத்த அல்லாவின் மீது ஆணை நான் வந்து நாளை காலையில் கலெக்டர் ஆஃபீஸ் உட்காந்துருவேன் போலீஸை வித்ரா பண்ணணும் அது மாதிரி நீ நினச்ச உடனே அப்படி வீடை வந்து இடிக்கிறது இந்த வேலையெல்லாம் இனிமேல் நிறுத்திக்க எங்கள் பொருளாளர் என்ன சந்திச்சார் முதல்ல எங்கள் ஊர் ஜமாத் ஜமாத்துக்குள்ள சண்டைன்னா உடனே வருவார் என்கிட்ட சொல்லுவார் நான் தான் இங்கே வர்றதில்ல அங்கே உட்காந்துட்டு கலெக்டர் ஆபீஸ் எஸ்பி கிட்ட பேசுறது இப்ப அவர் இல்லை அவர் இல்லாத காரணத்தினால இந்த ஐக்கிய ஜமாத்துங்கிறது இங்கே செயல்படாம இருக்குது இந்த பிரச்சனையை வைத்து ஐக்கிய ஜமாத்தை செயல்பட வைத்திருக்கிற காவல்துறைக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள் ஒரு தேங்க்ஸ் உங்களுக்கு ஏன்னா நாங்கள்லாம் சூடு சூழல் இல்லாமல் எப்படி கிடந்தோம் கடற்கரை ஓரத்தில் பதினோரு மணிக்கு அப்படியே வாழை எத்தான் அந்த காலத்தில் குளத்துல குடிக்கிறதுக்கு எப்படி கிளம்பி வர்றது இப்போதான் வீடுகளில் பாத்ரூம் அப்போ அதெல்லாம் கிடையாது அப்படியே வருவோம்டா மீன் கீழே கடற்கரையில் வாங்கி நல்ல ஃப்ரெஷ் மீனாக வாங்கி சாப்பிட்டுட்டு என்கிட்ட எங்கால அம்மா வட்டத்துக்கார தமிழ்நாடு முழுக்க கடை வச்சுருப்பாங்க கடைக்கு போவாங்க இப்படி இருந்த ஆட்களை அதான் தொடர்ச்சியா இருந்துச்சு இன்னைக்கு ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி போலீஸுக்கு எதிராக அப்படி திரள வச்சிருக்கீங்கல்ல மாவட்ட நிர்வாகத்துக்கு எதிராக திரள வச்சிருக்கீங்கல்ல அதுக்காக உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொடுங்க தேங்க்ஸ் அதே மாதிரி ஜமாத்தெல்லாம் இப்ப வந்து எங்கேயுமே இயங்கிறது இல்லை இப்ப நாங்க இருக்கிற சில பகுதிகளில் ஜமாத்தில் சில பிரச்சனைகளை தீர்க்க முடியலைன்னா யாரா புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேலை வெட்டி இல்லாதவன் பார்த்து எண்டை தள்ளி விட்டுறது எங்க பகுதி ஜமாத்து அவன் பேசி ஈசி தீத்து வைக்கிறது கேட்க முடியாதவன அவன் பாணியில் ரெண்டு கவனிச்சு இதுக்குன்னு நான் ஒரு நாலஞ்சு பேர் வச்சிருக்கேன் சம்பளம் கொடுத்து எங்க பாணியில கவனிச்சு அனுப்புறது அது மாதிரி இந்த அம்மா மட்டும் தெற்கு தெரு வழக்கு தெரு இருக்கிறதே ஏழாயிரம் பேர் அதில் இங்க ரெண்டு ஜமாத்து அதனால ரெண்டு ஜமாத்து தயவு செய்து இப்போ யாரு ரெண்டு ஜமா தெரிய எஸ்ஆர் முன்னே தருமா இல்லை ரெண்டுமே மாத்தியாச்சும் அதனால நீங்க உட்காந்து பேசி இருந்தாலும் பரவாயில்ல ஜமாத்து சொல்லி கேக்கலன்னு பள்ளிவாசல்ல ஜமாத்து சொல்லி கேக்கலன்னா தைரியமா உதங்கேன்னு சொல்றேன் உதைச்சிட்டு வா நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன் நீங்க கிடக்கிற ஆளுகிறதே இல்ல இருந்தாலும் இனிமேலாக்கி சாவன் நாட்ட சொல்றேன் செமத்தியா உதங்கியன்னு சொல்றேன்

நம்ம ஊர்ல கடை இல்லைன்னா பக்கத்து எல்லையில் இருக்கும்ல போய் மகிழ்ச்சியா சாப்பிட்டு வந்து கூட்டம் நடத்திக்கிட்டு இருப்பாங்க கிளம்பி வருவாங்க அதெல்லாம் அப்படியே ஒதுக்கி விட்டுருங்க நான் போனதுக்கு அப்புறம் சிறப்பாக கவனிச்சுக்கிங்க அதனால காவல்துறைக்கு மாவட்ட நிர்வாகத்துக்கு நான் சொல்லுவது ஏதோ நகைச்சுவையாக சொல்லல நீங்கள் உடனடியாக இதை நிறுத்தி கொள்ள வேண்டும் எங்களுக்கு ரெவன்யூவோ போலீஸோ அவங்களோட எங்களுக்கு சண்டையே கிடையாது அவங்க இந்த ஊருக்கு வர வேண்டிய அவசியம் கிடையாது போலீஸும் ரெவன்யூவும் எங்க ஊருக்கு தேவையில்லை எங்க பிரச்சனையை நாங்க பாத்துக்குவோம் அதே மாதிரி ஒரு காலத்திலையும் நாங்க பயப்பட மாட்டோம் போலீஸுக்கு ரெவன்யூக்கும் அதை ஞாபகம் வச்சுங்க ஆண்டவன் ஒருவனை தவிர எவனுக்கும் பயப்படு என்று எங்களுக்கு சொல்லி கொடுக்கல யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை இந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற எல்லா ஜமாத்தையும் அதிகபட்சமா எனக்கு தெரியும் அம்மா காரணம் மட்டும் தனியா போராடுறாங்கன்னு யாரும் நினைச்சிட வேணா இந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற எல்லா ஜமாத்தையும் ஒன்றாக திரட்டுவோம் இந்த சட்டமன்ற தொகுதியில் மட்டும் இல்ல புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருநூத்தி தொண்ணூறு பள்ளிவாசல் இருக்குது இருநூத்தி தொண்ணூறு பள்ளிவாசல் இருக்கிற மக்களையும் ஓரணியில் நாங்கள் திரட்ட வேண்டிய நிலைமையை மாவட்ட நிர்வாகம் ஏற்படுத்திடக்கூடாது ஏதோ சும்மா பேசிட்டு போல உண்மையை சொல்றோம் நாங்க நினைச்சு ஒருவேளை சோத்த மத்தியான நிப்பாட்டம் வச்சுக்க இந்த நாட்டின் அரசாங்கம் இருக்காது ஒருவேளை சோழமா நாங்க நிப்பாட்டணும் அந்த காசை சேர்த்தோம்னு வச்சுக்க ஒருவேளை சோத்துக்கான காசை சேர்த்தால் ஓராண்டு காலம் இந்த சமூகம் போராடும் எனவே காவல்துறையாக இருக்கட்டும் அல்லது ரெவென்யூ டிபார்ட்மெண்டா இருக்கட்டும் தயவு செய்து இந்த போக்கை நிறுத்தி கொள்ள வேண்டும் இல்லைன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை இயங்க விட மாட்டோம் என்ன கேஸ் வேணாலும் போட்டுக்க ராத்தா மாற சாட்சி மாறலாம் உங்க வீட்டுக்காரர் யாரையும் நான் கூட்டிட்டு போயிட மாட்டேன் ஜெயிலுக்கு போறதுக்கு நான் எல்லாரும் தயாரா இருக்கேன் இந்த ஊர்ல யாருக்கு வேலை இல்லைன்னு நினைக்கிறியோ யாரு கடைக்கு போகாம இருக்கிறியோ அந்த ஆளு மட்டும் என்னோட வா இது மாதிரி எல்லா ஊர்லயும் முன்னெடுப்போம் என்னுடைய கோரிக்கை நோக்கம் நாங்க எங்களுக்கு வேற வேலை இருக்கு சார் நமக்கு வேற வேலை இல்லையா நமக்கு நிறைய வேலை இருக்கு அதை விட்டு விட்டு எங்களை போராடுகிற இடத்துக்கு தள்ளி விடாது போராட்டத்தில் நாங்க நிறுத்திட மாட்டோம் ஒன்னும் இல்லை ஒரே ஒரு செய்தியை சொல்லிடுறேன் எல்லாருமே தெரியும் ஐக்கிய ஜமா தலைவர் என்எஸ்எம் நஜமுதி பிஆர் பட்னம் ஜமாத் தலைவர் எங்க ஊர்ல வச்சு ரெண்டு பிஆர் பட்டினம் பொம்பளை பிள்ளைகளை பிடிக்கும் வேற ஆண்களோட பிடிச்சி நான் என்ன சொல்றேன் இந்த பிள்ளைகளை கேட்டா பிஆர் பட்னம்னு சொல்லுதுங்க நான் கார் பிடிச்சி ஊருக்கு அனுப்பி வைக்கிறேன் நீங்க இங்கே விசாரிங்கன்னு சொல்றேன் அந்த பிள்ளைங்களை கார் பிடிச்சி பிஆர் பட்டம் பள்ளிவாசலுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன் அப்ப ஜமாத் தலைவர் என்எஸ்எம் எஸ் எம் ஒரு பையன் ரெண்டு பேரும் இங்கே வந்திருக்காங்க இப்ப என்னோட பிஆர் பட்டினம் ரொம்ப தூரமெல்லாம் இல்லை வேணா போய் விசாரிச்சுங்க இங்க வந்த உடனே தள்ளுமுழு நடந்துருது அந்த பொம்பளை பிள்ளைய போய் எஸ்பி கிட்ட புகார் கொடுக்குது எங்களை வந்து பாலியல் பலாத்காரம் செய்வதற்கு பிஆர் பண்ண ஜமாத் தலைவர் முயற்சி பண்றாரு அப்படின்னு சொல்லி போஸ்கோ அப்பதான் வந்த புதுசு போஸ்கோ சட்டத்தில் என்ன சொன்ன கேஸ் போட்டு என்ன ஏதுன்னா எந்த விசாரணையும் இல்லை அப்ப என்ன சொல்றாரு நான் என்ன பண்றேன் போய் புதுக்கோட்டை டவுன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி உட்கார் என்னோட வந்த யூசுப் ராஜா இங்க இருக்காரு அவர் ஜமாத் ஜமாத்து சொல்றாரு புதுக்கோட்டை ஜமாத்தே ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்து இங்க உட்காரு தமிழ் சந்திரன் ஒரு எஸ்பி இருந்தார் வாங்க எஸ்பி கிட்ட பேசிக்கலாம்னு சொல்றாங்க நான் சொல்ல எஸ்பி பேச முடியாது எஸ்பியை இங்க வர சொல்லு அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தி வழக்க வாபஸ் வாங்கிக்கிறேன் நாங்க வாங்க திரும்ப என்ன பண்றாங்க கிழக்கு கடற்சாலை கடற்கரை சாலை மறியல் அப்படின்னு பிஆர் பட்டத்தில் கிருஷ்ணாயி பட்டத்திலாம் சேர்ந்து அது ஒரு ரெண்டாயிரம் பேர் நோட்ல உட்காடு உட்கார்ந்த பின்னாடி என்ஜமுதீன் மீது போட்ட போஸ்கோ வழக்கை காவல்துறை வாபஸ் பெற்றது போராட்டத்துக்குள்ள சக்தி இதுதான் அதனால உங்களை ஒருத்தரும் ஒண்ணும் செய்ய முடியாது நீ தனியா இருக்கீங்க மிரட்டி பார்ப்பான் நீ தனியா கேஸ்ல உள்ள போடுவேன்னு சொல்லுவான் ஆனால் ஒரு கூட்டம் கூடினால் உங்களை ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறத மனசுல வச்சுக்கீங்க பத்து பேர் போய் நீங்க நின்னா அதுக்கு பேரு டிமாண்ட் டிமாண்ட் என்ன வேண்டுகோள் கோரிக்கை ஐயா எனக்கு போடு ஐயா எனக்கு இதை செஞ்சு கொடு ஐயா பார்த்து பண்ணி கொடு இதுக்கு பேர் என்ன இதுக்கு பேரு கோரிக்கை டிமாண்டு அதுவே ஆயிரம் பேர் சேர்ந்து சேர்ந்து வெச்சீங்க அதுக்கு பேரு கமாண்ட் கமாண்ட்னா ஆர்டர் செஞ்சி தறியா இல்லையா உன் சட்டைய புடிக்கவா அப்படின்னு கேக்குறது அதனால முதல்ல உங்கள்ட்ட இருக்கு பாருங்க பயம் அதை தூக்கி கலட்டி அப்படி வெளியில போடு ஆண்டவனை தவிர எவனுக்கு பயந்தாலும் அவன் முஸ்லிமா இருக்க முடியாது சொல்றேன் எவனுக்கும் பயப்படாது ஆண்டவனை ஒருத்தருக்கு பயப்படு தலை சாய அவனை தவிர எவளுக்கும் பயப்படாத அப்படி எல்லாம் பயப்பட வேண்டிய அதிகாரி எல்லாம் எவளும் கிடையாது எல்லாம் லஞ்ச லாவணிய பேர் வழி அதே மாதிரி ஆர்டிஓ அபிநயா பன்னீர்செல்வம் காயத்ரி எல்லாம் திட்டலங்க அவங்க எல்லாம் திட்ட சொல்லி கொடுக்குறாங்க வேணாம் தயவு செய்து மூணு பேருக்கு சொல்றேன் ரெவின்யூ போர்ஸையும் போலீஸ் போர்ஸையும் எடுத்துட்டு போயிருக்கும் இங்க எங்களுக்கு வேணாம் சாலை சொல்றேன் இங்க உள்ள ஜமராத்திர சொல்றேன் இந்த ஊரு ஏன் பொறுப்பு சரியா அவனால அனுப்பி என்ன நான் வச்சேன் ஓட்டு கேட்கல என்ன கும்பிடல நீ நான் நின்னால ஓட்டே போட வேணா என்ன அதெல்லாம் தேவையில்லை நீ என்னுடைய சகோதர நீ என்னோட சகோதரி நான் மருத்தவனா தூக்குற நாலு பேர்ல நீ ஒருத்தன் அதனால உங்களோடு என்றைக்கும் நான் துணை நிற்பேன் நான் மட்டும் இல்லை ஏதோ நான் உடனே இதை இவர் மட்டும் சொல்றாரு அப்படின்லாம் நினைக்காதீங்க இங்க நம்முடைய பாரு இருக்கிறார் அவர் சார்ந்திருக்கிற தலைவர் என்னுடைய பேராசிரியர் ஜவஹர்லால் இருக்கிறார் மனிதநேய ஜனநாயக கட்சி இருக்கிறது அதே போல எஸ்டிபிஐ இருக்கிறது ஏன் நாம் தமிழர் சீமான் கூட நான் சொன்னா கேட்டுக்குவார் அதெல்லாம் நீங்க ஒண்ணு யோசனை பண்ணாது இங்க உள்ள நாம் தமிழர் நிர்வாகிகளை விட சீமான் அவர்கள் எனக்கு நல்ல பழக்கம் காலையில நான் வரையில என்னை இங்கே அனுப்பி வச்சதே திருமாவளவன் தான் சரியா திருமாவளவனா அங்கே இருக்கார் சாவணா இருக்கார் கேட்டுக்கங்க காலையில் திருமாவளவனிடம் பேசினா நான் ஒரு பிசானத்தோடு இதே மாதிரி ஒரு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கான் கந்தரவங்கிட்ட பக்கத்தில் அந்த போராட்டத்துக்கு அவரை வர சொன்னேன் வரையில் நான் அம்மா பண்ணத்துக்கு போகிறேங்க அதனால் தைரியமாக போங்க நாங்கள் என்றைக்கும் உங்களோடு துணை நிற்கிறோம் என்று திருமாவளவன் சொல்லியிருக்கிறார் எனவே எங்களுக்கு கட்சி வேறுபாடெல்லாம் இல்லை அன்பு பேராசிரியர் கவனர்லா தொடங்கி காதல் நீதியின் வரை சீமான் தொடங்கி திருமாவளவன் வரை எல்லோரும் நம்மோடு துணை நிற்பார்கள் இதையெல்லாம் போலீஸ் குறிச்சுக்கணும் எனவே எங்களுக்கு டிஎஸ்பி காயத்ரிடவோ தாசில்தார் நம்ம தம்பி ஏன்னா எனக்கு அறுபது வயசுக்கு மேலாச்சு நிச்சயம் பன்னீர்செல்வம் தம்பியாக தான் இருக்கணும் தம்பி பன்னீர்செல்வம் தங்கச்சி அபிரயா இவங்களோட நான் மறுபடியும் சொல்றேன் உங்களுக்கு எனக்கும் அல்லது உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சண்டை இல்லை சண்டை போட வச்சிடாதீங்கன்னு சொல்றேன் இப்ப சண்டை இல்லைன்னா என்ன அர்த்தம் அப்புறமா சண்டை போடணும்னு அர்த்தம் அதனால ஒருபோதும் எங்களோடு சண்டை போட வைத்து விடாதீர்கள் என்பதிலே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் அது மாதிரி இங்க உள்ள ஜமாத்துக்கு சொல்லிடுறேன் எல்லாரையும் வச்சுக்கிட்டே சொல்றேன் ஜமாத்து சொல்றத கேட்கலன்னா புடிச்சு கொடுத்து எங்கள்கிட்ட கொடு இல்லையா வச்சுக்கிட்டு எங்களோட சொல்லி விடு நாங்க எப்படி கவனிக்கணுமோ கவனிச்சுக்கிறோம் சரியா இது ஜமாத்து சொல்றத கேட்கல ஜமாத்து ஊருக்குள்ள நம்ம தான் ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்கிறோம் ரசூல்லாவே சொல்லியிருக்காங்க இப்படிப்பட்ட தலைமைகளை பற்றி ரசூல்லாவே ஒரு தலைமைகளை தேர்ந்தெடுத்து அவங்க சொல்றத கேட்டுக்கிட்ட வரலாறு இருக்கிறது எனவே ஏதோ வேட்டி சட்டை கட்டியிருக்கேன் தாடி இல்ல இஸ்லாத்த பத்தி தெரியாத யாரும் நினைச்சிடாதீங்க இங்க உள்ள பேசி மாமனோட எனக்கு நல்ல இஸ்லாத்த பத்தி தெரியும் ஏன்னா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் போர் என்ன ட்ரெஸ் தாடி வச்சு தொப்பி வச்சு போர் போக முடியாது அது மாதிரி நான் அரசியல் இருக்கிறேன் அதனால வேட்டி சட்டை கட்டிக்கிட்டு கைய இப்படி எடப்பாடி மாதிரி உருட்டி விட்டு இருக்கேன் அவ்வளவுதான் ஒழிய எனக்கு இஸ்லாமும் தெரியும் அரசியலும் தெரியும் அடித்தால் எதிர்த்து அடிக்கக்கூடிய திறமையும் எனக்கு தெரியும் அதை நான் நான் வந்திருக்கிறேன் கத்துக்கிட்டேன் என் மீது ஜெயலலிதா மட்டும் பத்தொன்பது வழக்குகளை போட்டுச்சு மாசக்கணக்கில் ஜெயில இருந்தேன் நான் யார்ட்டையும் ஒரு ரூபாய் விடுவது உங்க ஊர் ஜமாத்துல வந்து நான் ஜெயிலுக்கு போயிருக்கேன் விடுதலை பண்ணுங்கலாம் கேட்டதுல கேட்டதில்லை நானே போனேன் நானே வந்தேன் இதுதான் என்னுடைய நிலைமை எனவே இந்த மாவட்டம் என்னுடைய சொந்த மாவட்டம் இங்க இதே மாதிரி ஒரு பிரச்சனை நான் போராடிக்கிட்டே இருக்கிறேன் புதுக்கோட்டை பக்கத்துல ஒரு பெரிய பஞ்சாலை ரெண்டாயிரம் பேர் அந்த பஞ்சாலையில் தொழிலாளர்கள் அவர்களுக்காக இன்னைக்கு வரையும் அந்த இடத்த குழு பஞ்சாலை இடத்தை போராடி இருக்கிறேன் அந்த பஞ்சாரம் முதலாளி யாரு தெரியுமா தமிழ்நாடு அரசாங்கத்துக்கே படிக்கிற மணல் மாபியாபியால் எழுந்து சட்டையை எனவே இதெல்லாம் இங்க இருக்கிற காவல்துறைக்கு மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரியும் மறுபடியும் அப்படி ஒரு போராட்டத்தை நடத்துவதற்கு எங்களை தூண்டாதீர்கள் நான் நம்முடைய சொந்தக்காரங்கள சொல்றேன் சொந்தக்காரங்கன்னு உறுதியோடு சொல்றேன் போராடுவதற்கு ஒருபோதும் பயப்படாதீர்கள் தெருவுக்கு வா அப்பதான் வெற்றி பெற முடியும் ஒரு அந்த எனக்கு கவலை இல்லை நீங்கள் ஆண்டவனையும் தொழுது கொள்ளுங்கள் உங்கள் ஒட்டகத்தையும் கட்டி வையுங்கள் என்று ரசூவைக்கரையும் சொன்னதாக ஒரு அதீஸ் உண்டு நீங்கள் ஆண்டவனையும் தொழுது கொள்ளுங்கள் உங்கள் உரிமைக்காக போராடுவதற்கு வீதிக்கு வாருங்கள் உங்களோடு நாங்கள் துணை நிற்போம் இனிமேல் அம்மாவட்டினம் என் சொந்த ஊர் என்று சொல்லி விடைபெறுகிறேன் அசலாம் வரைக்கும்